சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். கோயில் மூத்த திருப்பதிகம் தில்லையில் அருளியது. இறைவனுக்குள் அருட்சக்தியும் அருட்சக்தி வசப்பட்டு இறைவனும் அடியார்களிடம் இருவரும் இருப்பதை உரைப்பது இது. முதிர்ந்த அனுபவம் காட்டுவதும் நல்காது ஒழியான் என்று நம்பிக்கை ஊட்டுவதும் இதன் சிறப்புக்கள் ஆகும்.
திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியா நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
உடையவளாகிய பராசக்தி ஈசனாகிய உன் நடுவில் இருக்கிறாள். ஈசனாகிய நீ ஈசையின் உள்ளத்தில் இருக்கிறாய். உயிராகிய அடியேன் உள்ளத்தில் நீங்கள் இருவரும் இருப்பது உண்மையானால் அடியேன் உன் அடியார் திருக்கூட்டத்துக்கு நடுவில் இருக்கும் திருவருளைத் தருவாயாக. பொன்னம்பலத்தில் எழுந்தருளும் முடிவற்ற முதலே என் விருப்பம் நிறைவேற என் முன்னின்று அருள்வாயாக. சிவய சிவ என்ற மந்திரம் இருதலை மாணிக்கம் என்று போற்றத்தக்கது. சி என்பது சிவம், வா என்பது சக்தி, ய என்பது ஆன்மா. இம்மந்திரத்தில் சிவத்துக்கு நடுவில் சக்தியும் சக்திக்கு நடுவில் சிவமும் இரண்டுக்கும் நடுவில் ஆன்மாவும் உள்ளன. எனவே இப்பாடல் இருதய மந்திரப்பாடல் என்று சான்றோர்களால் வணங்கப்படுகிறது.
முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வு உற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன். பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே என் என்று அருள் இவர நின்று போந்திடு எண்ணாவிடில் அடியார் உன்னின்று இவன் என்னாரோ பொன்னம்பலக் கூத்து உகந்தானே. ஏ
முன்னாளில் குருநாதனாக எனக்கு முன்னால் நின்று என்னை ஆட்கொண்டாய். நானும் நீ கூறியபடியே செயல்பட்டு நீ இட்ட பணிகளை உன் பின்னால் நின்று செய்கிறேன். ஆனாலும் உன் அருள் கிடைக்காமல் பிற்பட்டு தங்கிப் போய்விட்டேன். பொன்னம்பலத் திருக்கூத்தை விரும்பிய பெருமானேன், நீ எனக்காக தாமதித்து நொண்டிப்பசு வந்த பிறகு கதவைச் சாத்தும் மாட்டுக்காரன் போல அருள் செய்து வா என்று அழைக்காமல் விட்டுவிட்டால் உன் அடியார்கள் உன்னிடம் வந்து இப்படி தங்கிப்போன இவன் யார் என்று கேட்க மாட்டார்களோ? எனவே என்னையும் காத்து கிடந்து ஏற்றருள்வாயாக.
உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு உருக உள்ளத்து உணர்வு இலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆறு அன்று எண்ணாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாயி அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே.
அன்புடன் அடிமை செய்பவரை விரும்பும் பெருமானே, உன்பால் அன்பு கொண்டு உருகும் உள்ளம் பெறாத உணர்வற்ற இச்சிறியேன் நீ என்னை விட்டுவிட்டாய் என்று உலகம் அறிய முறையீடு செய்தால் உலகினர் உன்னை பார்த்து நீ செய்வது சரியில்லை என்று சொல்ல மாட்டார்களா? பலவாறு வேள்விகள் செய்து உன் அருள் வழிப்பட்டவர் வாழ்வதற்காகவே வாழும் பெருமானே, பொன்னம்பலத்து முழுமுதற் கடவுளே, நீ எனக்கு முகங்கொடுத்து காப்பாற்றாவிட்டால் பயனற்ற இப்பிறவியை முடித்துக் கொள்வேன் அப்பனே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழ அடியார் திரள் வான் குழுமி கெழுமுதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே.
எல்லாவற்றுக்கும் மூல முதலானவனே, ஐம்புலன்களுக்கும் முத்தொழில் புரியும் மூன்று தேவர்களுக்கும் எனக்கும் வழி வழியாக வந்து கொண்டிருக்கும் தலைவனே, உன்னுடைய மிகப்படைய அடியார்கள் திரண்டு ஞானமயமான வானத்தில் கூடி கலந்து எழுவதற்கு காரணமான முதல்வனே, அடியேற்க அருள் புரிந்து என்னோடு இருக்கன் எம்பெருமான் திருவுள்ளம் இறங்குமா என்று அழுவதைத் தவிர பொன்னம்பலத்து அரசரே வேறு நான் என்ன செய்ய வல்லேன்?
அரசே பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரைசேர் அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் பிறை சேர் பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
அரசனே, பொன்னம்பலத்தில் நடனமிடும் அமுதனே என்று உன் திருவருள் பொழியும் காலத்தையே எதிர்பார்த்து இரையை ஆராய்கின்ற கொக்கை போல இரவும் பகலும் வருந்திக் கிடந்து வாடிவிட்டேன். பிறவிக் கடல் கடந்து உன் திருவடி கரையைச் சேர்ந்த அடியார்கள் மிகவும் மகிழுமாறு காட்சி கொடுத்த நீ உன் அடிமையாகிய என்பால் மட்டும் பிறை ஊற்றிய பாலுக்குள் நெய் புலப்படாது மறைந்திருப்பது போல பேசாமல் இருந்தால் உலக மக்கள் உன்னை ஏச மாட்டார்களா?
ஏசா நிற்பரு என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பகர் யான் தானும் பேணா நிற்பேன். நின் அருளே தேசா. நேசரு சூழ்ந்து இருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே.
என்னை புறக்கணித்த உன்னை எல்லோரும் ஏசுவார்கள். என்னை பார்த்து உன் அடிமை என்று மற்றவர்கள் பேசுவார்கள். நானும் அதை காதில் வாங்காமல் உன் திருவருளையே போற்றி காத்து கிடப்பேன். ஒளிமயமானவனே, ஈசனே, பொன்னம்பலத்தில் ஆடும் என் அப்பனே, நின் அன்பர்கள் உன்னை சூழ்ந்திருக்க அவர்கள் நடுவில் அரியாசனத்தில் அருள் அரசனாக நீ வீற்றிருக்கும் அந்த திருவோலக்கத்தை கண்டு தொழ இனியாவது எனக்கு இறங்கி திருவுள்ளம் கொள்ளக்கூடாதா?
இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அம்பலத்தில் ஆடும் அருட்கூத்தன் நமக்கு இறங்கி அருள் புரிவான் என்று பலகாலமாய் ஏமாந்து போன என்னை அடைய முடியாத கற்பனைகளை அடையலாம் என்று காட்டி ஆட்கொண்டாய். இப்போது மேய்ப்பாரில்லாமல் வெறித்துத் திரியும் கொண்டிமாடு ஆகிவிட்டேனோ? உன் பக்கத்தில் நெருங்கி இருக்கும் அடியார்களும் நீயும் என்னாலும் ஒன்றாயிருந்து விளையாடும் பொழுது அந்த இடத்திற்கு பக்கத்திலாவது வர எனக்கு வாழ்வாயிருப்பவனே அருள் புரிய மாட்டாயா?
அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆகார். இங்கு பொருளா என்னை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா மருள் யார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ.
நீ எனக்கு அருள் புரியாவிட்டால் எனக்கு அஞ்சாதே என்று அபயம் கொடுப்பவர் யார் இருக்கிறார்கள்? என்னையும் ஒரு பொருளாக எண்ணி இம்மனத்துக்குள் புகுந்து ஆட்கொண்ட பொன் போன்றவனே, பொற்சபையில் ஆடுபவனே, மயக்கம் நிறைந்த மனத்தோடு உன்னை விட்டு பிரிந்து வருந்திக் கொண்டிருக்கும் என்னை வா என்று நீ அழைத்து உன்னுடைய தெளிவுமிக்க மெய்யடியார் திருக்கூட்டத்தை காட்டாவிட்டால் நான் செத்துப் போய் விடுவேன். அப்படி செத்துப்போனால் நீ என்ன ஆண்டான் என்று உலக மக்கள் உன்னை பார்த்து சிரிக்க மாட்டார்களா?
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பாரு. கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார். ஆகார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே.
அடியார்கள் உன்னோடு கூடி விளையாடும் மகிழ்வினால் தமக்குத்தாமே சிரிப்பார்கள், மகிழ்வார்கள், தேன் போல மனங்கசிவார்கள். கூடி கூடி உன் திருவார்த்தையாகிய புகழ் மொழிகளை பொருள் விரித்து பேசுவார்கள். பிறர் உன் புகழ் பேசக் கேட்பார்கள், அதை வியந்து பாராட்டுவார்கள். தனித்தனியே இருந்து உன் திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பி சிந்தையில் இருத்துவார்கள். பொன்னம்பலத்தில் ஆடும் தலைவனே என்று வாயார கூவி அழைப்பார்கள். இப்படி பரவசமாயிருக்கும் அடியார்களுக்கு முன்னால் நாய் போன்ற நான் இகழத்தக்கவனாக இருப்பேனோ? என் தலைவா, இனியாவது அருள் செய்.
நல்காது ஒழியான் நமக்கு என்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழரா வணங்க மனத்தால் நினைந்து உருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாயி என்னை உடையானே உடையானே.
உடைமைகளாகிய நமக்கு உடையவனாகிய இறைவன் அருள் புரியாமல் இருக்க மாட்டான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உன் திருநாமத்தையே பலமுறை கூறி கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பாய உன்னையே வாழ்த்தி உரை தடுமாறி உடம்பால் வணங்கி மனத்தால் பலவாறு நினைத்து உருகி பலகாலும் உன் திருவுருவத்தையே மனக்கண்ணில் பாவனை செய்து தியானித்து போற்றி பொன்னம்பலம் என்று பலமுறை அழைத்து வாய் சோர்ந்து நிற்கும் உயிராகிய எனக்கு இறங்கி என்னை உடைய பெருமானே திருவருள் தருவாயாக.